ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஆசைப்பட்ட உறவு பேசாம வலிகளை தருகிறதா? இதை மட்டும் நீங்க பண்ணா உங்க வாழ்க்கையை மாறுங்க. ஆசைப்பட்ட உறவு வர தேடி வரும். இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது ஆசைப்பட்ட உறவா இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு தொழில ஒரு நஷ்டம், எதுக்குனாலும் நீங்க இத பண்ணும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆக மாறும். இப்போ இப்படி ஆசைப்பட்ட உறவுகள் பேசாம வலிகளை தந்து அதையே நினைச்சு கலங்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா அப்படிப்பட்டவங்களுக்கான வீடியோ. அதுல இருந்து நீங்க வெளியே வந்து அவங்களே தேடி வர வைக்கலாம். நிறைய பேர் என்னன்னா, ஏதாவது ஒரு உறவு ஆசைப்பட்ட உடனே அது பேசல, இல்லைன்னா நல்லா பேசி பழகிட்டு பல நினைவுகளை தந்துட்டு அவங்க பழையபடி பேசாம அமைதியா இருக்கும்போது அதே நினைச்சு நினைச்சு அவங்க வாழ்க்கையே அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுல இருந்து நீங்க வெளியே வந்து உங்க வாழ்க்கையில கவனம் செலுத்தி நீங்க எந்த உறவு ஆசைப்பட்டு உங்களுக்கு பேசாம வலிகளை தந்தோ அந்த உறவே தேடி வந்தா எப்படி இருக்கும்? நல்லா தானே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஆசைப்பட்ட உறவுகள் பேசாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறதே இல்லை. நல்லா பேசி பழகுவாங்க, கூடவே இருப்பாங்க, எப்பவுமே நம்ம கூட இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தா திடீர்னு பேசாம விலகி போவாங்க. அவங்க விலகி போறதுக்குள்ள ரீசனும் தெரியாது, ஏன் போனாங்க அப்படின்னு சொல்லி குழம்பி போய் அதையே நினைச்சு நினைச்சு அந்த நினைவுகளோட அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறது. இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நீங்க இப்படி நினைத்து அவங்கள நினைச்சிட்டே இருக்கும்போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுல ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கா? ஒரு நன்மை இருக்கா? இல்ல இல்ல. உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போனவங்க இப்ப பாருங்க, அவங்க ரொம்ப ஹாப்பியா அவங்க லைஃப ரன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நீங்க தான் அவங்கள நினைச்சு நினைச்சு கண்ணீர் வடிச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு உங்க நினைவுகள் இருக்குமா அப்படின்னு சொல்லி வர யோசிக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை ஹாப்பியா வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ நீங்க அழுறதுனால யாருக்கு தீமை? உங்களுக்கு தான் தீமை. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆசைப்பட்ட உறவுகள் பேசாம பழகி நல்ல அன்பை காணிச்சிட்டு திடீர்னு பேசாம போறாங்கன்னா அவங்கள நினைச்சு நினைச்சு அழுது அழுது அவங்களுடைய வாழ்நாளை கெடுத்துட்டு இருக்காங்க.
நிறைய தீமையான பழக்கங்களுக்கு வர அடிக்ட் ஆயிடுறாங்க. இதனால உங்க உடம்புகள் கெட்டு போகுது. முதல்ல அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி உங்க மனசுல அவங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டு விலகிட்டு இன்னைக்கு பேசாம போயிருக்காங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, ஒரு உறவு ரொம்ப ரொம்ப நல்லா பேசிட்டு பழகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா உங்களை கொண்டு உள்ள தேவைகள் அவங்களுக்கு இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு தேவைகளுக்காக வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, பழகிருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட அந்த தேவைகள் முடி அடைஞ்ச உடனே விலகி போயிட்டாங்க. இதை வந்து முதல்ல மனசு வந்து ஏத்துக்கணும். நிறைய பேர் என்னன்னா அவங்க காணிச்ச அந்த போலியான அன்பை உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாம அழுது அழுது அதுலயே முடங்கி போயிருக்காங்க. இப்போ உங்க மதிப்பே தெரியாம உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசாம பல வார்த்தைகளால மனசை காயப்படுத்தின பிறகும் நீங்க போய் பழையபடி பழையபடி நின்று உங்க தன்மானத்தை இழந்து இன்னைக்கு அவங்க பேசாம விலகிட்டு போறாங்கல்ல, இந்த உறவு வந்து போலியான அன்பு உள்ள உறவு. இதை முதல்ல ஏத்துக்குங்க. எந்த உண்மையான அன்பும் தேட விடாது, அதே போல விட்டுட்டு விலகவும் செய்யாது. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி சரி, அவங்க என்னைய விட்டு விலகி போயிட்டாங்க, இப்போ என்னால அவங்களுடைய நினைவுகளை மறக்க முடியல, நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா உங்களால அந்த நினைவுகள்ல இருந்து வெளியே வர முடியும். அதுக்கு பன்னிரெண்டு நாள் நான் சொல்ற இந்த பழக்க வழக்கங்களை உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரும்போது நீங்க உங்க வாழ்க்கை மாறுறது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதே போல ஏதோ ஒரு தொழில்ல லா நஷ்டம் அடைஞ்சு அது நினைச்சு கவலைப்படுறவங்க என்ன கவலையா இருந்தாலும் சரிங்க, இந்த லைஃப் ஸ்டைல நீங்க உங்க வாழ்க்கையில கொண்டு வரும்போது உங்க வாழ்க்கை சந்தோஷமா மாறும். அதே போல நீங்க நினைத்த காரியங்கள் சக்சஸ் ஆக நடக்கும். ஓகே, இப்போ அது என்னென்ன பழக்கம் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். நாட்கள், மனிதனுடைய நாட்கள் ஒவ்வொரு நாளும் நமக்கு பொக்கிஷம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நேரமும் நமக்கு பொக்கிஷம். ஏன்னா இந்த உலகத்துல இன்னைக்கு பாக்குறவங்கள நாளைக்கு பார்க்க முடியாது. யார் யார் எத்தனை வருஷம் வரை இருப்பா அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியாது இல்லையா? இருக்கிற நாள் வர ஏதோ ஒரு போலியான ஒரு உறவு வந்து போலியான அன்பை காணிச்சுட்டு இன்னைக்கு பேசாம போற அந்த உறவுகளை நினைச்சு நினைச்சு அழுது அழுது உங்க வாழ்நாள கெடுக்க கூடாது. அப்போ நாட்கள் எவ்வளவு முக்கியம், நேரம் எவ்வளவு முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தந்திருக்கிற ஒவ்வொரு நாளும் நமக்கு பொக்கிஷம். அதை நம்ம யூஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். முதல்ல ஒரு நாளை தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க காலையில எழும்பும் போது அந்த நீங்க படுத்திருக்கிற அந்த பெட்டுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லுவேன். என்னடா இதுக்கு இல்லை, ஆமாங்க, டீப்பான ஒரு ஸ்லீப்பை தந்திருக்கு. அதனால நீங்க படுத்திருக்கிற அந்த பெட்டுக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு, இன்னை இன்றைய நாள் வந்து நான் கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையில நன்மையானதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க பாசிட்டிவா யோசிக்கணும். இன்றைய நாளை காண செய்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி அந்த இயற்கைக்கு சொல்லுங்க. எது எது மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ அதுக்கு நீங்க நன்றி சொல்ல கத்துக்குங்க. அதே போல ரெண்டாவது, காலையில எழும்புன உடனே இன்னைக்குள்ள நாள் எனக்கு நல்ல நாளாகவே இருக்கும், நன்மையானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட எழும்பி, எழும்புன பிறகு நீங்க வந்து ஒரு இடத்துல பீஸ்ஃபுல்லா கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க. உட்கார்ந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து குடிக்கும் போது அதை குடிக்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லுங்க, நான் என்னுடைய வாழ்க்கைய லவ் பண்றேன், என்ன நான் லவ் பண்றேன், I love my self அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுல யோசிச்சுட்டு அந்த தண்ணியை நீங்க குடிங்க. குடிச்ச பிறகு எழும்பி ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருந்துட்டு கண்ணுல ரெண்டையும் மூடிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாவே பீஸ்ஃபுல்லா இருங்க. இருந்த பிறகு எழும்பி அன்றைய நாள்ல என்னென்ன உங்க வாழ்க்கையில நீங்க நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு பிளான் போடுங்க. உங்க கோல் என்ன அப்படின்னு சொல்லி அந்த தெளிவான இதுக்குள்ள வாங்க. நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கிறதுனால நீங்க எதையுமே சாதிக்க முடியாது. உங்களை உங்க மதிப்பே தெரியாதவங்களை நினைச்சு நீங்க அழுதுட்டு இருக்கீங்க. உங்க மதிப்பு முதல்ல உயர்த்தணும். அதுதான் உங்க ஏமா இருக்கணும், குறிக்கோளா இருக்கணும். உங்க கோல் என்ன அப்படிங்கிறத அந்த ஒரு டைரியை எடுத்து அதுல நீங்க எழுதுங்க. அதை எழுதிட்டு அதுக்கு பிறகு அழகான ஒரு நல்ல புக்கு, மைண்டுக்கு ரிலாக்ஸ் தரக்கூடிய ஏதாவது ஒரு புக்ஸை எடுத்து ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு இன்றைய நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா நடக்கும், நல்லதே நடக்கும் என் வாழ்க்கையில, என் வாழ்க்கையில இனி வரும் நாட்கள்ல நான் நிறைய சாதிக்க போறேன், இனி என்னுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லி அதுவும் பீஸ்ஃபுல்லா அமைதியா மாறும்ங்கிறத உங்க ஆழ் மனசுக்குள்ள நீங்க யோசிக்கணும், திங்க் பண்ணணும். யார் என்ன விட்டுட்டு போனாலும், யார் என்னுடைய மதிப்பை புரியாம போனாலும், என் மதிப்பை நான் புரிஞ்சிருக்கேன், நான் மதிப்பானவள், நான் மதிப்பானவன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்க உங்களை லவ் பண்ண தொடங்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற ஒரு கோலை நோக்கி முன்னேற பாருங்க.
கண்டிப்பா அதுக்காக நீங்க ட்ரை பண்ணும்போது உங்க வாழ்க்கையில ஒரு கோலை நோக்கி ஓட ஓட உங்களுக்கு இப்படிப்பட்ட நெகட்டிவான எண்ணங்கள், அடுத்தவங்க மீது அன்பு, அடுத்தவங்க அன்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி தாக்கத்தோடு நீங்க அதை நினைச்சு நினைச்சு இருந்து அழுதிங்க பாருங்க, அது உங்களை விட்டு விலகி போகும். நீங்க அதுல இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா மூவ் ஆன் பண்ண பழகிருவீங்க. கொஞ்சம் டைம் கிடைச்சா வேற நீங்க யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். இப்படி அந்த கோலை அடையிறதுக்கு டைம் செட் பண்ணி எப்பவுமே உங்க வாழ்க்கைய பிஸியா வச்சுட்டு நீங்க அதுக்காக உங்க கோலுக்காக ஓடும்போது கண்டிப்பா உங்களை கோலை அடைய விடாம வச்சிருக்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்கள், ஏக்கங்கள் அனைத்துமே மாறி உங்க வாழ்க்கை செழிப்பா மாறுறதை நீங்களே அறிய முடியும். உங்க வாழ்க்கை கூடவே சந்தோஷமா கூட மாறும். உங்களை யார் வந்து பேசாம வலிகளை தந்தாங்களோ உங்க முன்னேற்றத்தை கண்டு அவங்க உங்களை தேடி வருவாங்க. அதனால வாழ்க்கையில ஒவ்வொரு நேரமும் யூஸ்ஃபுல்லானது. அந்த ஒவ்வொரு நேரமும் உங்களை நீங்களே லவ் பண்ணிட்டு உங்க கோலுக்காக நீங்க ஓடும் போது நீங்க எதெல்லாம் நேசிக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க தேடி போக தேவையில்லைங்க, அதுவே உங்களை தேடி வரும். அதனால நீங்க உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்குங்க. இருக்கிற வாழ்க்கைய உங்க மதிப்பே தெரியாதவங்களுக்காக கண்ணீர் வடிச்சு ஒவ்வொரு வாழ்நாளையும் கெடுத்துட்டு லாஸ்ட்ல எல்லாம் இழந்த பிறகு ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. வா தொழில நஷ்டம் ஏற்பட்டவங்களும் இதே மாதிரி பாசிட்டிவா யோசித்து லைஃபை ரன் பண்ணும்போது தொட்ட தொழில் வெற்றிகரமா மாறும். எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.